சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் போதும், இந்த மாதிரி பாதுஷாவை நம்ம வீட்டிலே சூப்பராக செஞ்சிடலாம். வெளியே நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்குது இந்த பாதுஷா. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இதுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் மைதாவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான தயிர் வந்து புளிச்சிருக்கக்கூடாது. டீஸ்பூனால் இந்த மாதிரி நிறைய எடுத்து மூணு டீஸ்பூன் கிட்ட சேர்க்கணும். அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் கிட்டத்தட்ட கால் கப் வரும். அதே மாதிரி நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். இவ்வளோதாங்க அளவு. இந்த அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். அதே மாதிரி இதை வந்து உள்ளங்கையால் அழுத்தி பிசையக்கூடாது, விரலாலேயே பிசையணும். நல்லா முதல்ல இந்த மாதிரி எல்லாம் ஒன்றோட ஒன்று பேக்கிங் சோடா எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கையில் வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி எடுக்கணும். தண்ணி வந்து இதுக்கு அதிகம் தேவைப்படாது. தயிரில் இருக்கிற தண்ணி நெய்யே கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தெளித்து கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பூரிக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுக்கணும். சப்பாத்திக்கு மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி மாவு சேர்ற வரைக்கும் தான் பிசையணும், அதுக்கு மேலே பிசைய வேண்டாம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், மாவோட அந்த பக்குவம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், லேயர் லேயராக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போடணும் இந்த மாதிரி. அப்போ நமக்கு நல்ல லேயர் கிடைக்கும். அதனால தான் இது. அதை அப்படி பொத்துனாப்பில் ஒரு ரவுண்ட் பண்ணணும். திருப்பி இந்த மாதிரி பிச்சு பிச்சு போடணும். இந்த மாதிரி ஒரு மூணு முறை பண்ணலாம். குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போட்டுட்டு அப்படி பொத்துனாப்பில் ரவுண்ட் பண்ணணும், அவ்வளோதான். இந்த மாதிரி மூணு முறை பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும், விட்டுடலாம். இப்போ சீனி பாகு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒன்றரை கப் மாவுக்கு ஒன்றரை கப் சீனி எடுத்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் குங்குமப்பூவை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போது கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ பாகை கிளற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம், அந்த பாகு பதம் வரைக்கும் வேணும். இப்போ கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தண்ணி ஒரு கப் தான் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் பாகு வந்துடும். இப்போது பாகு வந்து தொட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம், அதாவது நல்ல பிசுக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து பாகு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு சொட்டு வரைக்கும் பிழிஞ்சிக்கலாம். இது எதுக்குன்னா சீனி வந்து கிறிஸ்டல் ஆகாது பாதுஷா மேலே. இப்போ அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் லெமன் ஜூஸ் சேர்க்கணும், இல்லாட்டி கசப்பு வந்துடும். இப்போ அதை விட்டுடலாம். இப்போ இது வந்து பதினஞ்சு நிமிஷம் மாவு ஊறிடுச்சு. இப்போ எப்படி இதை வந்து பாதுஷாவாக உருட்டலாங்கிறத பார்க்கலாம். மாவு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கெட்டியாக இருக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக சேர்த்துக்கோங்க. டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நமக்கு எவ்வளோ பெருசு பாதுஷா வேணுமோ அந்த அளவுக்கு முதல்ல நம்ம வந்து உருண்டைகளாக எடுத்துக்கணும். ஒரே அளவு உள்ள உருண்டைகளாக பார்த்துக்கோங்க. மினியாக வேணும்னா மினியாக போட்டுக்கோங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக, உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உருண்டைகளை எடுத்துக்கலாம். இப்போ இது உள்ளங்கையால் அழுத்தாமல் இந்த மாதிரி உருட்டணும். உள்ளங்கையால் தான் உருட்டணும், அழுத்தக்கூடாது. இந்த மாதிரி உருட்டிட்டு லேசாக அழுத்திட்டு ஃப்ளாட் பண்ணிவிட்டு விரலால் ஒரு ஓட்டை போட்டுட்டு அப்படியே அதை எடுத்து நம்ம இடது கை பெருவிரலால் வ மேலே வச்சு வலது கை பெருவிரலால் ஒரு அழுத்தம் இந்த மாதிரி கொடுக்கணும். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அப்படி அழுத்தம் கொடுத்துட்டு ஓட்டை போட்டுட்டு அதை அப்படியே தூக்கி திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி போடணும். அந்த ஷேப் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோதான். ஒரே ஒரு ஹோல் மட்டும் போட்டோம்னா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அது வந்து போண்டா மாதிரி வந்துடும். பாதுஷா ஷேப்புக்கு கரெக்டாக வராது. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. எண்ணெய் வந்து லேசாக தான் சுடணும். அதாவது விரல் வச்சா எண்ணெய் வந்து நம்ம விரல் வந்து ஓரளவு அந்த ஹீட் நம்ம விரல் தாங்கும் இல்லையா, அந்த அளவுக்கு தான் இருக்கணும் ஹீட்டு. அதே மாதிரி போட்ட கொஞ்சம் நேரத்தில் அப்படி உப்பி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நல்லா மேலே அப்படி பொங்கி வர்ற மாதிரி வரும்.
முதல்ல போட்டோன்னா கீழே போகும், அடுத்து அப்படி மிதந்து மேலே வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம போடும்போது கொஞ்சம் ஹீட் இருக்கும் இல்லையா, அதே ஹீட்லேயே அப்படியே மெயின்டைன் பண்ணி, ரொம்ப ஹீட் கம்மியாக இருந்தால் லேசாக கொஞ்சம் ஹீட்டு அதிகப்படுத்தலாம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் உள்ளே வந்து வேகும். உங்களுக்கு எண்ணெய் கொதிக்கிறத பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அதில் சூடு இருக்குதுன்ட்டு. இப்போ இது வந்து இந்தளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நமக்கு அந்த ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த போடும்போதே தெரியுது பாருங்கள், ஆயில் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு கொப்பளிக்கக்கூடாது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சம் அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக நம்ம எல்லா பாதுஷாவையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாகில் போட்டுக்கலாம். பாகில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதுவே நல்லா பாகு வந்து இழுத்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நம்ம இப்படி எடுத்து வைக்கும்போது வெளியே நல்லா காஞ்சிரும். பாதுஷா வந்து வெளியே வந்து நல்லா கிறிஸ்பாக மாறிடும். பாகு வந்து ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா வந்து அதிகமாக உள்ளே உறிஞ்சாது. அதனால் ஒரு பங் ஒரு கம்பி பதம் கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம சூப்பரான பாதுஷா ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. ரெண்டு பக்கமும் நம்ம அழுத்தம் கொடுத்ததுனால ஷேப் சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ட்ரேயில் எடுத்து வச்சுட்டேன். பிச்சு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நிஜமாவேங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப பக்காவாக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.